வணக்கம். குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய விந்து அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து அதன் நீந்தும் திறன் அதிகரித்து உறுப்பு சோர்வு நீங்கி தாம்பத்தியத்தில் நேர நீட்டிப்பு கொடுக்கக்கூடிய சிறந்த நமது பாரம்பரிய மூலிகை வழிமுறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு தேவையானது பூனைக்காளி விதை 25 கிராம், ஓரிதழ் தாமரை 10 கிராம், நீர்முள்ளி விதை 10 கிராம், ஜாதிக்காய் 5 கிராம், ஜாதி பத்திரி 10 கிராம், வெள்ளரி விதை 10 கிராம், நெரிஞ்சில் விதை 10 கிராம், அத்திப்பழம் 20 கிராம், அத்திப்பட்டை 10 கிராம், முருங்கை பிசின் 10 கிராம், முருங்கை விதை 10 கிராம், முருங்கை பூ 10 கிராம், கருவேலம் பிசின் 10 கிராம், அஸ்வகந்தா 30 கிராம், கொப்பரை தேங்காய் 20 கிராம், மதனகாமா பூ 5 கிராம், சாலா மிசிறி 5 கிராம். இவை அனைத்துமே மிகச்சிறந்த ஆண்மை பெருக்கக்கூடிய மருத்துவ பண்பு கொண்டது. உடலை தேற்றக்கூடியது, டெஸ்ட்ரோஜன் என்கிற அந்த சுரப்பை தூண்டக்கூடியது, காமத்தை அதிகப்படுத்தக்கூடியது, நாடி நரம்புகளுக்கு வலிமையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. இவ்வளவு மருத்துவ பண்பு நிறைந்த இந்த மூலிகை பொருட்களை தூய்மை செய்து சுத்தி செய்து அரைத்து சலித்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு தினசரி ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்து காய்ச்சிய பாலோட காலையும் இரவுலையும் சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிட்டு வந்தோம்னா ஆண்களுக்கு ஆண்மை சார்ந்த குறைபாடுகள் அனைத்துமே நீங்கும். பாதுகாப்பானது, பக்க விளைவுகளும் இல்லாதது. நமது பாரம்பரிய வழிமுறையை கடைபிடித்து பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.